இந்த வீடியோவை வழங்குவோர் கோல்ட் நீங்கள் அடக வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக் கொள்வோம் கால் போர் எல்லாருக்கும் வணக்கம் நான் தமிழ்ல பேச ட்ரை பண்றேன் எதுவும் தப்பா சொன்னா ரொம்ப சாரி மன்னிச்சிடுங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மிஸ்டர் ஹாசன் ஐட் லைக் டு call you uh, rumba rumba thanks in the opportunity a rumba big opportunity uh, uh, rajesh sir, also thank you very much it's a huge opportunity either rumba challenging or in the so adhikara mr. rajesh rumba supporting andanga uh, the cast has been incredible and very supportive and நாங்க எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஹார்ட் வொர்க்கா போட்டுருக்கோம் இருக்கோம் ஸோ ஐ ஹோப் யூ ஆல் என்ஜாய் இட் वी ஹட் ریلی வொர்க் ஹார்ட் थैंक ஹேவ் குட் ஈவினிங் எல்லாரும் வணக்கம் என்ன பேசுறதுன்னு தெரில நிறைய நினை யோசிச்சு வச்சேன் ஃபர்ஸ்ட் நான் தேங்க் ராஜகமல் ஃபண்ட்ஸ் கமல் சார் ஃபார் அக்செப்டிங் மீ ஆடிஷன்லாம் முடிச்சுட்டு போய் மீட் பண்ணேன் மீட் பண்ணிட்டு நீ செலக்ட் ஆகிட்டுலாம் நினைக்காத இன்னும் நிறைய ஒர்க் ஷாப் அது இதெல்லாம் இருக்குது அதுக்கப்புறம் தான் உன்னை செலக்ட் பண்ணோமா இல்லையான்னு சொல்லுவோம் அப்படின்னாரு ஸோ தேங்க்யூ அண்ட் விக்ரம் சார் நான் ஷூட்டிங் ஆரம்பிக்க முன்னாடி ஆப்வியஸ்லி லைக் நிறைய யோசிச்சுட்டு போனேன் இப்படி இருப்பாங்க எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் அண்ட் எவரி திங் பட் ஹி மேட் மீ ஃபீல் தட் ஹோம் ஸோ தேங்க்யூ ஃபார் தேட் அக்ஷரா சின்ன வயசுலேருந்து தெரியும் அண்ட் டு பி அ பார்ட் மூவி டுகெதர் ஓ இஸ் வெரி ஹாப்பி அண்ட் எனக்கு என்ன பேசுறது இல்லை ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் பிளஸ் பண்ணுங்க நீட் ஆல் யூர் சப்போர்ட் தேங்க்யூ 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 கிரெட் டீலிங் ஸோ சாரினா இல்லை டிரெக்டர் பற்றி சொல்லலாம் எல்லாரும் பற்றியும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம் டிரெக்டர் தேங்க்ஸ் ஃபார் பீங் பேஷண்ட் எத்தனை டேக் போனாலும் சரி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் பீங் பேஷண்ட் அண்ட் வெயிட்டிங் ஃபார் யூனோ டு கெட் த ரைட் டேக் வாட் எவர் இட் இஸ் தேங்க்ஸ் ஃபார் பீங் அ ஹியூஜ் சப்போர்ட் இன் எவ்ரி திங் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஈவினிங் எவ்ரி ஒன் மை நேம் இஸ் லெனா Uh, I basically act in Malayalam. I speak Tamil, but I'm not fluent in Tamil. I have dubbed for the film, but I don't have the guts to speak in front of an entire Tamil press. <laughs> so please uh, forgive me for speaking in English. I would like to thank uh, Kamal sir and uh, Rajkamal Films International for casting me in this film, and especially to Rajesh Selva sir for this wonderful role. It's been a great experience working with Chian and Vikram. And I'm really, really blessed to be part of this film and to have such a great role to play. And I hope all of you will enjoy uh, the character as much as I enjoyed playing it. I wish Kadaram Kandha and all the very best. I just love the entire cast and crew. Thank you and wishing us all the best. Thank you. கலக்கர் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்ரில் இந்த வாரத்துக்கான கேள்வி களவாணி பார்ட் டூ படத்தோட இயக்குனர் பேர் என்ன ஆப்ஷன் ஏ சமுதிரகணி ஆப்ஷன் பி சுசீந்திரன் ஆப்ஷன் சி சர்க்குணம் ஆப்ஷன் டி சசிகுமார் இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண கூடவே உங்களோட மெயிலும் சேர்த்து கமெண்ட் பண்ணிருங்க ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து எடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்